நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் அளப்பெரிய அன்பு கொள்ள வேண்டும். நம்முடைய உயிரை விட, உடமையை விட, சொத்து சுகங்களை விட, குடும்பத்தினரை விட, உற்றார் உறவினர்களை விட, பெற்றோரை விட, அத்தனை செல்வங்களை விட நாம் அல்லாஹுவையும் அல்லாஹுடைய ரசூலையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகம் அதிகம் நாம் நேசம் கொள்ள வேண்டும். அதான் ஈமானுடைய அடையாளமாக இருக்கிறது. அந்த முஹப்பத்தின் விளைவாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாழ்க்கை வழிமுறைகளை பின்பற்ற நாம் பெருமுயற்சி எடுத்துக்கொள்ள வேண்டும். அதை உணர்த்தும் மாதமாக இந்த அற்புதமான ரபியுல் அவ்வல் மாதம் திகழ்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்களுடைய அன்பு தோழர்கள் பிரியப்பட்டார்கள். அதற்கு எந்த ஒரு உதாரணமும் சொல்லவே முடியாது அவருடைய முகப்பத்திற்கு. இந்த உலகில் யாரும் யாரையும் நேசிக்கலாம், நேசத்திற்கான அடையாள சின்னங்கள் பதிக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் சத்திய சஹாபிகள் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேசித்ததற்கு ஒரு உதாரணம் சொல்லவே முடியாது, அதற்கு ஈடு இணையே கிடையாது. அந்த முகப்பத்துக்கான சில சான்றுகளைத்தான் இங்கே நமக்கு எடுத்துரைத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அளவுக்கு பெண்ணம்பரிய முகப்பத் நம்மிடத்தில் இல்லாவிட்டாலும் கூட எந்த அளவுக்கு நாயகத்தின் மீது முகப்பத் கொள்ள முடியுமோ, பாசம் கொள்ள முடியுமோ, அன்பு பாராட்ட முடியுமோ, நேசம் கொள்ள முடியுமோ, நேசத்தை நாம் வெளிப்படுத்த வேண்டும். அதுவும் கூட ஒரு இபாதத்தாக இருக்கிறது, இறைவனுடைய உத்தரவாக இருக்கிறது. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அருளுகிறார்கள், கிராமவாசிகளில் ஒருவர் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமூகம் வந்திருந்தார். கியாம நாள் எப்போது யா ரசூலல்லாஹ் என்று வினா விடுத்தார். நபி அவர்கள் சொன்னார்கள், என்ன விஷயம்? வமா ஆதத்தலஹா, கியாம நாளுக்காக நீர் என்ன தயாரித்து வைத்திருக்கிறாய்? அந்த மனிதர் பதில் உரைத்தார், எந்த ஒன்றையும் நான் பெரிய அளவுக்கு தயாரிக்கவில்லை, மாறாக நான் அல்லாஹையும் அல்லாஹுடைய திருத்தூதரையும் அதிகம் நேசிக்கிறேன் என்று அந்த அன்பர் நண்பர் பதில் உரைத்தார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் உரைத்தார்கள், இன்னக்க மாமன் அஹ்பப்த, யாரை நீர் நேசிக்கிறாயோ அவரோடு நீ சுவனபதியிலே சேர்ந்திருப்பாய் என்று சொன்னார்கள். யோசித்து பார்க்கிறோம், முஹப்பத்தினுடைய ஒரு பரக்கத்தை நபியோடு சுவனம் கொண்டு போய் சேர்க்கிறது. அந்த முஹப்பத்தின் வெளிப்பாடாக, அதனுடைய விளைவாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்துக்களை நாம் நடைமுறைப்படுத்தினால் எவ்வளவு பெரிய அந்தஸ்துகள் கிடைக்கும், பாக்கியங்கள் கிடைக்கும் யோசித்து பார்க்கிறோம். இந்த சம்பவத்தை எடுத்துரைக்கிற ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஃபகுல்னா வ நஹ்னு கதாலிக்க, நாங்கள் எங்களுக்கிடையில் பேசிக்கொண்டோம், நாமும் அப்படித்தான் இருக்கிறோம். எப்படி இருக்கிறோம்? நாயகத்தை அளப்பெரிய முறையில் நாம் நேசித்து கொண்டிருக்கிறோம். ஆஹா, ஃபரிஹினா யௌமைதின் ஃபரஹன் சதீதா, அன்றைக்கு நாங்கள் பேரானந்தம் கொண்டோம் என்கிறார்கள் அனஸ் ரலியல்லாஹு அவர்கள். அதற்கான காரணத்தை அவர்கள் தெளிவுபடுத்தும் போது ஃபரிஹினா பி தாலிக்க ஃபரஹன் சதீதா ஃபமா ஃபரிஹினா பி ஷையின் ஃபரஹனா பி கௌலி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மஅமன் அஹ்பப்த, நீர் யாரை நேசிக்கிறாயோ அவரோடு சுவனபதியிலே இருப்பாய் என்ற அந்த கிராமவாசியை பார்த்து பெருமானார் பேசினார்களே, அந்த நேரத்தில் எங்களுக்கு ஏற்பட்ட அந்த மகிழ்ச்சியை வார்த்தைகளால் வர்ணிக்க இயலாது. காரணம், அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் கூறார், நான் நபியை நேசிக்கிறேன், அபூபக்கரை நேசிக்கிறேன், உமரை நேசிக்கிறேன், மறுமை நாளிலே இவர்கள் எல்லோரும் சொர்க்கபதியிலே என்னோடு சேர்ந்திருப்பார்களே. இல்லம் அமல் பி ஆமாலிம், அவர்கள் செய்த அமல்கள் அளவுக்கு நாம் அமல் செய்யாவிட்டாலும் முஹப்பத்துக்கே இவ்வளவு பயன்பாடா என்பதை எண்ணி எண்ணி நான் இரும்புதெய்தினேன் என்கிறார்கள் அதில் அனஸ் ரலியல்லாஹு அவர்கள். ஒரு முஹப்பத்துக்கு இவ்வளவு பெரிய பரக்கத்து இருக்கிறது. அருமை சகோதரர்களே, மீலாது நபி விழா நாம் எடுக்கிறோம் என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறுகளை பேசுகிறோம் என்றால், அவர்களுடைய திருப்பெயரால் மௌலூத் ஷரீஃப் நாம் ஓதுகிறோம் என்றால், அதனுடைய மெயின் நோக்கமே இந்த முஹப்பத் தான். நாயகத்தின் மீது நாம் கொண்டிருக்கக்கூடிய அந்த முஹப்பத்தை வெளிப்படுத்துவதற்கு ஏதாவது ஒரு சின்ன சான்ஸ் கிடைக்குமா என்று பார்க்கிறோம். சான்ஸை நாம் பயன்படுத்திக் கொள்கிறோம். அந்த முஹப்பத்து இல்லாவிட்டால் லட்சம் லட்சமாக நாம் செலவு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. மௌலூத் ஷரீஃப் மஜ்லிஸ் நாம் நடத்த வேண்டிய அவசியமும் இல்லை. இது நமது நாட்டிலே மட்டுமல்ல, அரபு நாடுகளிலேயும் இந்த நிகழ்ச்சிகள் நடைபெற்றவாறு இருக்கிறது. குறிப்பாக ஏமனிலே லட்சக்கணக்கான மக்கள் குழுமி அந்த பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது மதுக ரசூல் நாயகத்தின் மீது அந்த புகழ் மாலை சூடுகிறார்கள். தாங்கள் பார்த்திருப்பீர்கள். உலகத்திலேயே தலை சிறந்த பேரறிஞர்கள் அந்த மஜ்லிஸிலே கலந்து கொள்கிறார்கள். தாங்கள் வலைதளங்களிலே பார்த்திருப்பீர்கள். லட்சக்கணக்கான மக்கள் குழுமுகிறார்கள் ஒரு மஜ்லிஸிலே. என்ன காரணம்? முகப்பத்தை நாம் வெளிப்படுத்த வேண்டும். முகப்பத்துக்கு இவ்வளவு பெரிய வீரியம் இருக்கிறது, சக்தி இருக்கிறது. இதோ ஸைத் இப்னு தசினா என்பவர், அவரை ஆழம் பார்க்கிறார் அபூ சுஃபியான். ஸைத் இப்னு தசினா இஸ்லாத்தை ஏற்றதற்காக அபூ சுஃபியான் அப்போது இன்னும் அவர் குறைஷி குல தலைவர், இஸ்லாத்தை ஏற்கவில்லை. அவரை சிலுவையிலே அறையப் போகிறார்கள், கொல்லப் போகிறார்கள். அபூ சுஃபியான் அவரை ஆழம் பார்க்கிறார். ஐஹிப்பு ஐயக்குன ஃபி அஹ்லிஹி வ முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபி மக்கானிஹி.
ததுரிபு துதுரபு ததுரிபு உணுக்கஹு. அவர் கேட்கிறார், நீர் வீட்டிற்கு செல்லலாம், நீ வீட்டிற்கு செல்ல விரும்புகிறாயா? உன்னுடைய மனைவி மக்களோடு குதூகலமாக இருக்க, ஆனால் முகமதுனுடைய தலையை நாங்கள் எடுக்க விரும்புகிறோம். அபு சுஃபியான் அன்றைக்கு பயங்கர வைரியாக இருக்கிறார். ஜைதுபுனு தசினா, புதுசாக இஸ்லாத்தை சேர்ந்த அந்த ஜைது ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், வல்லாஹி மா உஹிப்பு அன்ன முஹம்மதன் அலான ஃபி மக்கானி இல்லதி உவ ஃபி துசீபுஹு ஷௌகத்துன் தூதிஹி. நபி அவர்கள் மீது ஒரு முள் குத்துவதை கூட என்னால் சகிக்க முடியாது. நபியினுடைய தலையையே எடுக்கப் போகிறோம், நீ அதை சம்மதிக்கிறாயா? நீ உன்னுடைய வீட்டிலே சென்று சந்தோஷமாக இருக்கலாம் என்று அவர் அபு சுஃபியான் கூறும்போது ஜைதுபுன் தசினா கூறுவதென்ன, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலிலே ஒரு முள் தைப்பதை கூட என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. இன்னி ஜாலிசுன் ஃபி அஹ்லி, நான் என்னுடைய ஃபேமிலியிலே அமர்ந்து கொண்டிருக்கிற நிலைமையில். இந்த வார்த்தையை கேட்டு பேரதிர்ச்சிக்கு உள்ளாகிவிட்டார் அபு சுஃபியான். ஒரு எதிரி, அந்த எதிரின் நாவிலிருந்து என்ன வார்த்தை வருகிறது பாருங்கள். மா ரஐத்து மினன் நாசி அஹதன் யுஹிப்பு அஹதன் கஹுப்பி அஸ்ஹாபி முஹம்மதின் முஹம்மதா. இந்த வார்த்தை இருக்கிறதே உலகம் புறாம் பிரபல்யமான ஒரு வார்த்தை. ஒரு முஸ்லிம்களுடைய எதிரியாக, முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதிரியாக நின்று கொண்டு பேசுகிற அந்த பேச்சு சாதாரணமான பேச்சு என்று சொல்ல முடியுமா? மக்களில் யாரும் யாரையும் நான் நேசிக்க கண்டதில்லை, முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபிகள் அவருடைய அன்பு தோழர்கள் முகமதை நேசித்தது போன்று என்று கூறுகிறார். வார்த்தைகளால் வெளிப்படுத்துகிறார். பெருமானாரை அவருடைய அன்பு தோழர்கள் நேசித்தது போன்று இந்த உலகில் யாரும் யாரையும் நேசித்ததா நான் கண்டதில்லை என்று கூறுகிற போது அந்த முகபத்தினுடைய ஒரு பரக்கத்தை சற்று யோசித்து பார்க்கிறோம். அன்பான பெருமக்களே, கடைசியாக பார்க்கிறோம், அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் முள் படுக்கையிலே படுத்திருக்கிறார்கள், மலர் படுக்கை அல்ல. ஆம், பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஹிஜ்ரத்து புறப்படுகிறார்கள். ஹிஜ்ரத்து புறப்படுவதற்கு முன்னாலே ஜபரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக அல்லாஹ் அறிவிப்பு செய்துவிட்டான், இன்று நீங்கள் உங்களுடைய படுக்கையிலே படுக்க வேண்டாம் என்று சொல்லிவிட்டான். ஃபைன்னன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லம்மா அஸம அலல் ஹிஜ்ரா பாத அனித்தல உல்லாஹு அலாமா தபீத்துஹு குரைஷுன் ஃபி தில்கல் லைலா வ அக்பரு ஜப்ரைல் அல்லா யபீத்த தில்கல் லைலா அலா ஃபிராஷி, உங்களுடைய ஃபிராஷில் நீங்கள் படுக்காதீர்கள் என்று ஜபரையில் மூலமாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அறிவிப்பு செய்துவிட்டான். அப்படியானால் அவருடைய படுக்கையில் யாராவது ஒருவர் படுக்க வேண்டும். காரணம், அங்கே உளவாளிகள் உளவு பார்த்து கொண்டிருக்கிறார்கள், புலனாய்வு செய்து கொண்டிருக்கிறார்கள். எப்போது முகமது வீட்டை விட்டும் வெளியே வருவாரோ அந்த நிமிஷத்திலே அத்தனை தலைவர்களும் சேர்ந்து அவரை தாக்கி அவருடைய தலையை எடுத்து விடுவது என்கின்ற கங்கணம் கட்டிக்கொண்டு வீட்டிற்கு வெளியே நிற்கிறார்கள். சம்பவம் அன்பான பெருமக்களே, உண்மை சம்பவம். ஆனால் அல்லாஹ் அறிவிப்பு செய்துவிட்டான், இன்று இரவு நீங்கள் உங்கள் படுக்கையிலே படுக்காதீர்கள், வெளியே சென்று விடுங்கள் என்று. எதிரிகள் ஒரு பக்கம் இருக்கிறார்கள்.
அந்த படுக்கையில் யாரை படுக்க வைப்பது? யாராவது ஒருவர் படுக்க வேண்டும். அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் முன் வருகிறார்கள். அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, அது முள் படுக்கையா மலர் படுக்கையா? சற்று யோசித்து பாருங்கள். பெருமானார் கொல்லப்படாவிட்டால் யார் கொல்லப்படுவா? அலிதானே கொல்லப்பட வேண்டும். வீட்டை விட்டு வெளியே வருகிற போது அவர்கள் சரியாக கவனிக்காமல் முகமது வந்து விட்டார் என்று மொத்தமாக ஒரேடியாக பாய்வார்களே. வஹுவ யுதிரிக்கு, அலிக்கு தெரியும் ரதியல்லாஹு அன்ன சுயூஃப முசல்லத்தத்தும், வாள்கள் உருவப்பட்டிருக்கின்றன. துரீது அன் தஹ்வி அலல் ஹாரிஜ் மினல் பைத், வீட்டிலிருந்து எவர் வெளியே வருகிறாரோ அவர் மீது அத்தனை வாள்களும் பாயும் என்பது அவருக்கு தெரியும். லி இல்மிஹிமுல் ஜாசிம் பி அன்னஹு லா யஹ்ருஜு மின்ஹு இல்லா ரசூலுல்லாஹ். ஏனென்றால் வெளியே இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் அறிந்து வைத்திருக்கிறார்கள், வீட்டை விட்டு வெளியே வரக்கூடியவர் ரசூலுல்லாஹ் தான் வருவார் என்று விளங்கி வைத்திருக்கிறார்கள். எனவே அந்த வாள்கள் உருவிய வாள்களோடு நிற்கின்றவர்கள் உடனடியாக பாய்வார்கள். பாயட்டும், பார்ப்போம், நம் உயிர் போனால் போகட்டும், ரசூலுல்லாவுக்காக நம்முடைய உயிர் போனால் போகட்டும். அவர்கள் படுக்கிறார்கள், படுக்கையிலே படுக்கிறார்கள். மறுநாள் காலையில் தான் அன்பான பெருமக்களை என்ன நடந்தது என்பது தெரியும். அந்த நள்ளிரவு நேரத்திலே நடந்தது என்ன என்று தெரியும். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு வெளியே புறப்பட்டார்கள். ஒரு பிடி மண்ணை அள்ளி வீசினார்கள். எதிரிகளுடைய கண்களை அது மறைத்தது. அவர் வெளியேறி சென்று விட்டார்கள். காலையிலே அலிரல்லானவர்கள் வெளியேறியதை பார்த்து அதிர்ச்சியாகி போனார்கள். அதற்கு பிறகு நடந்த சம்பவம் நீண்ட சம்பவம். அலிரல்லானவர்கள் தங்களுடைய உயிரை பணயம் வைக்கிறார்கள் என்றால் யோசித்து பார்க்கிறோம். அந்த முகப்பத்திற்கு ஒரு ஈடு இணையை பார்க்க முடியுமா? நாம் எந்த அளவுக்கு நாயகத்தின் மீது முகப்பத்து கொண்டிருக்கிறோம்? முகப்பத்துக்கே நமக்கு சுவனம் கிடைக்கும் என்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வழிமுறைகளை பின்பற்றினால் நாம் எவ்வளோ பெரிய பாக்கியசாலிகள். அந்த பாக்கியசாலிகளில் வல்ல அல்லாஹ் நம் எல்லோரையும் சேர்த்துக் கொள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.